Kallakurichi மாவட்டம் தியாகதுருகம் அருகே இருசக்கர வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க முயன்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சத்தியமூர்த்தி வழங்கிட கேட்கலாம். சத்தியமூர்த்தி வணக்கம், சம்பவம் தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி நகரைச் சேர்ந்த நடராஜன் என்பவர் தனது மனைவியுடன் நேற்று மதியம் காரில் சென்னை நோக்கி சென்றிருக்கிறார். அப்போது கள்ளக்குறிச்சி அருகே தியாகதுருகம் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே இருசக்கர வாகனம் ஒன்று வந்திருக்கிறது. அப்போது இந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க முயன்று கார் ஓட்டுநர் சடன் பிரேக் போட்டதால் கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் பல்டி அடித்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்தில் காரை ஓட்டி வந்த நடராஜன் சிறு காயமும் இல்லாமல் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார். ஆனால் காரில் வந்த அவரது மனைவி படுகாயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். நேற்று நடந்த சம்பவம் தொடர்பாக தியாகதுருகம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த சிசிடிவி காட்சியில் சாலையின் குறுக்கே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க சடன் பிரேக் போட்டபோது கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் பல்டி அடித்து தலைகுப்புற கவிழ்ந்தது பதிவாகி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.